ஐயோ அத்தை போக.
ஏ கத்தாதடி, இங்க கொசு கொஞ்சம் ஜாஸ்தி, அதான் சாம்பிராணி போட்டு விட்டுருந்தேன்.
கொசு போக மஸ்கிட்டோ மேட் வச்சா போதாது?
கொசுவும் நம்மள மாதிரியே ஒரு ஜீவன் தானே. கொசுவே செத்துரும்னா அதை சுவாசிக்கிற நம்ம நிலைமையை கொஞ்சம் நீ யோசிச்சு பாத்தியா? ம்,
சூப்பருங்க. இந்த ஆங்கிள் நான் இது வரைக்கும் யோசிச்சதே இல்ல.
அதான் இனிமேல் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே யோசிக்கலாம். ம், என்ன சொல்ற?
ம்.
ம், நான் பால் குடிக்க மாட்டேன், உனக்கு வேணா நீ குடிச்சிரு.
எனக்கும் பால் பிடிக்காது. ஆனா சினிமாவிலலாம்.
ம், அம்மா நான் கதவை மூடிக்கவா?
வேண்டாண்டா, கதவை மூடாத. சரியான முட்டா பையன்.
எங்க அம்மாவோட.
முட்டைக்கோசு பொரியல ஊறுபட்ட உப்பு நீங்கள் பண்ணதானே?
ம் ம் ம்.
ம், இதில் முறப்பு வேற.
ஏண்டா கல்யாணத்துக்கு எல்லாரும் எதுக்கு வராங்க தெரியுமா? வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னு வருவாங்க. என்னென்னத்தையோ செஞ்சு வச்சிருக்காங்க, ஒன்று கூட வாயில் வைக்க முடியல.
சோமன் என்ன சொல்றானோ அதானே நான் செஞ்சு தர முடியும்.
ஆ, அதே தான் சோமனோட கல்யாணம் தானே இது.
ஆ,
அவனுக்கு பிடிச்ச மாதிரி இயற்கை உணவாக செஞ்சுருக்கான்.
இயற்கை உணவா அது?
அப்புறம் ஆஹா.
கஞ்சி பையன் வேணும்னே பண்ணியிருக்கான்.
அவன் சொல்ற மாதிரி செஞ்சு கொடுக்கலன்னு வச்சுக்க, ரெண்டு நாள் உட்கார வச்சு அட்வைஸ் பண்ணி அனுப்புவான்.
ஆ
உனக்கு தெரியும்ல அவனை பத்தி.
ஆ அப்புறம்?
பொதுவா ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு அப்படி தோணல ஷாலினி.
ம்.
உன்னோட அப்பா அம்மா உன்னை படிக்க வச்சு நல்லபடியா வளர்த்துருக்காங்க. அப்படி இருந்தும் முன்ன பின்ன தெரியாத, ரொம்ப பழக்கம் இல்லாத என் வீட்டுக்கு உன்னை கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சிருக்காங்க. உண்மையை சொன்னா இது ரொம்ப பெரிய விஷயம் தானே? ம், ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
அவங்களோட தியாகம் ரொம்ப பெரிய விஷயம். ம், வேற லெவலு. ம், அதான் சொல்கிறேன், உனக்கு எப்போ அவங்கள பார்க்கணும்னு தோணுதோ நீ தாராளமாக வீட்டுக்கு போயிட்டு வரலாம். நீ எவ்வளோ நாளைக்கு வேணாலும் அங்கே இருக்கலாம். என்கிட்ட பர்மிஷன் கேட்கவே வேண்டாம். ம், நான் சொன்னது உனக்கு புரியுது இல்லை?
ம்.
ஆ ஆ ம், தூங்கலாமா?
ம்.
ம், ஷாலினி.
என்னாச்சு
என்னங்க, எனக்கு இப்பவே என் வீட்டுக்கு போகணும். எனக்கு என் அப்பா அம்மாவை பார்க்கணும்.
ஷாலினி? ஏய், சரி போலாம் போலாம். ஷாலினி, உங்க வீட்டுக்கு போலாம், ஒரு பிரச்சனையும் இல்ல.
சோமா, என்னடா அழற சத்தம் கேக்குது?
சோமன் கல்யாணம் ரொம்ப சூப்பரா நடந்துச்சு.
அடடே. ம் ஆ ம் போடு.
சோமன் கல்யாணம் சோமன் கல்யாணம் ரொம்ப ரொம்ப சூப்பரா நடந்துச்சு.
ம் ஆ ம் ஆ ம் செம செமடா.
அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டு, இவங்க எத்தனை நாள் ஒன்றா வாழுவாங்க?
என்ன ம் என்ன சொன்ன?
அது இவங்க ரெண்டு பேரும் எத்தனை நாளைக்கு ஒன்றா சேர்ந்து வாழுவாங்கன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட்டு.
ம் டேய் பரதேசி, ஓசி குடி குடிச்சிட்டு இந்த மாதிரி தேவையில்லாம பேசணும்னு வச்சுக்கடா ஒன்னு.
ஆ
ஆ
என்னடா? ஆ
கேட்டது என் வண்டி சத்தம் தானே, உங்களுக்கு கேட்டுச்சா?
ஆ ஆ கேட்டுச்சு.
சீக்கிரம் வாங்கடா, என் வண்டியை எவனோ தூக்கிட்டு போறாங்கடா. டேய் வாங்க. டேய் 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 யாரா அது? டேய் டேய் சோமா, என்னடா ஆச்சு? டேய்
ஒண்ணும் இல்லண்ணா.
ஆ
ஹெட்லைட் போட்டுக்கடா, எரியுண்டா.
ஆ.
அந்த பொண்ணுக்கு என்னாச்சுமா?
ம்
அவன் ஏதாவது அட்வைஸ் பண்ணிருப்பான், அதான் அந்த பொண்ணு அழுவுது.
ஆ
கொஞ்சம் தள்ளு.
இல்லைன்னா எதையாச்சும் பார்த்து பயந்துருப்பா.
ஆ என்னது?